அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய தினம் SDPI கட்சியின் மாநில செயலாளர், கேரள மாநில செயலாளர் SK Shan அவர்களை RSS குண்டர்கள் நேற்று படுகொலை செய்ததை கண்டித்து சென்னை மோன்ரோட்டில் SDPI கட்சியின் போராட்டம் நடக்கின்றது, ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. அவர்களை கண்டித்து, கொலை செய்தவர்களை கண்டித்து அவர்களை கைது செய்யும்படி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் இப்பொழுது நீங்கள் காணப்போகின்றீர்கள். வாருங்கள், பார்ப்போம்.
கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். RSS குண்டர்களை கைது செய், கைது செய். RSS கோழைகளை, RSS கோழைகளை, இந்திய நாட்டின் எதிரிகளே, இந்திய நாட்டின் எதிரிகளே, எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். இழந்து விட்டோம், இழந்து விட்டோம். சமூக போராளியை இழந்து விட்டோம், இழந்து விட்டோம். மனிதநேய இழந்து விட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். RSS பாசிச வெறியாளர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். படுகொலைக்கு நீதி வேண்டும்.
கைது செய், கைது செய்.
கேரள மாநில செயலாளர்,
கேரள மாநில செயலாளர்
கே ஷானை படுகொலை செய்த,
ஷானை படுகொலை செய்த
RSS குண்டர்களை கைது செய்.
RSS குண்டர்களை கைது செய்.
RSS குண்டர்களை கைது செய்.
RSS குண்டர்களை கைது செய்.
RSS RSS கோழைகளே, இந்திய நாட்டின் எதிரிகளே, இந்திய நாட்டின் எதிரிகளே, சிறுபான்மை விரோத துரோகிகளே, எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. இழந்து விட்டோம், இழந்து விட்டோம், இழந்து விட்டோம், இழந்து விட்டோம். சமூக போராளியை இழந்து விட்டோம். சமூக போராளியை இழந்து விட்டோம். மனித நேயரை இழந்து விட்டோம். எங்கள் ஷானை இழந்து விட்டோம். மதவெறி கொண்டு அலைந்து திரியும், மதவெறி கொண்டு அலைந்து திரியும் RSS கண்டிக்கின்றோம். RSS கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. மாநில அரசே, கேரள அரசே, மாநில அரசே, கேரள அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு. கட்டுப்படுத்து, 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 பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்து. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். படுகொலைக்கு நீதி வேண்டும். படுதோல்வி, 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 படுதோல்வி. கேரள அரசு படுதோல்வி. கேரள காவல்துறை படுதோல்வி.
கேரள காவல்துறை படுதோல்வி.
மதசார்பற்ற கேரள மண்ணில்,
மதசார்பற்ற கேரள மண்ணில்,
மதசார்பற்ற கேரள மண்ணில்,
மதசார்பற்ற கேரள மண்ணில்,
மதவெறி ஆயுதம் கையில் ஏந்தி,
கையில் ஏந்தி,
மக்களை பிளக்கும் RSS கட்டுப்படுத்து.
மக்களை பிளக்கும் RSS கட்டுப்படுத்து.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கிடைக்கும் வரை ஓய மாட்டோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். SDPI கட்சி நடத்துகின்ற போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். RSS குண்டர்களை கைது செய். இந்திய நாட்டின் எதிரிகளை, சிறுபான்மை விரோத துரோகிகளை கைது செய்.
பேரிடர் காலங்கள் ஏற்படுகின்ற போதெல்லாம் சாதி மதம் பார்க்காமல், இனமொழி பார்க்காமல் தொடர்ந்து களமாடி கொண்டிருந்த ஒரு களப்போராளியை, ஒரு மனிதநேய மிக்க மக்கள் தொண்டனாக இருந்த SDPI கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் KS San அவர்களை நேற்று RSS பயங்கரவாத குண்டர்கள் அநியாயமாக வெட்டப்பட்டு அவர் நேற்று இரவு எங்களை விட்டு பிரிந்திருக்கிறார்கள் என்ற இந்த செய்தியை உங்கள் மத்தியிலே தெரியப்படுத்துவதோடு, RSS பயங்கரவாதம் இன்றைக்கு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு தென் மாநிலங்களிலும் மிக வேகமாக வளர்ந்து மனித நேயத்தை கட்டிக்காக்குகின்ற போராளிகளை குறிவைத்து அவர்கள் களமாடி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் போராளிகளை குறிவைத்து RSS பயங்கரவாதம் தொடர்ந்து அந்த தோழர்களை கொலை செய்கின்ற அந்த முயற்சி தொடர்ந்து கேரள மாநிலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுபோன்ற அநியாய அக்கிரம கொலைகளை கேரள மாநில அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காமல், யார் இந்த கொலையிலே தொடர்பிலே இருக்கிறார்களோ அவர்கள் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறவர்களுடைய பின்னணியிலே இருந்தாலும் கூட அவர்கள் உடனடியாக கைது செய்து தண்டனை வழங்குவதோடு, மனித நேயத்திற்கு எதிராக களமாடி கொண்டிருக்கக்கூடிய RSS போன்ற பயங்கரவாத அமைப்புகளை உடனடியாக கேரள அரசு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் தடை செய்ய வேண்டும் என்று நாங்கள் SDPI கட்சியின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கேரள மாநில செயலாளர் KS San அவர்களுடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கின்ற வகையிலே எங்களுக்கு உரிய நீதி கிடைக்கின்ற வரை நாங்கள் இந்த விவகாரத்திலே பின்வாங்கப் போவதில்லை. அவருடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கின்ற வரை SDPI கட்சி இந்தியா முழுவதும் தன்னுடைய போராட்டத்தை வலிமையாக முன்னெடுக்கும். எனவே மக்களுக்காக தொண்டு செய்து கொண்டிருந்த ஒரு தொண்டரை இந்த அநியாய கும்பல் கொலை செய்திருக்கிறார்கள். அந்த கொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும், அந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த கேரள மாநிலத்தில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய RSS வெறித்தனத்தை கட்டுப்படுத்துகின்ற விதமாக கேரள மாநில அரசு உடனடியாக அந்த RSS குண்டர்களை கண்டறிந்து கைது செய்து RSS இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் என்று SDPI கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பெயர் ஆசா உமர் ஃபாரூக், SDPI கட்சியினுடைய தமிழக பொதுச் செயலாளர்.
என்ன காரணம்னு ஏதாவது தெரிஞ்சுங்களா சார்? இல்லை பர்சனல் மோட்டிவா என்ன?
மோட்டிவ் ஒன்றும் இல்லை, மக்களுக்காக தொண்டு செய்யக்கூடிய, மக்கள்கிட்ட நற்பெயரை வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் RSSக்கு பிடிக்காது என்பதுதான் மோட்டிவ். வேற எந்த மோட்டிவ் இருக்கிற மாதிரி இல்லை. இப்போ சமீபத்தில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது கூட அவருடைய குடும்பத்தை பார்க்காமல் அவர் அந்த மக்களுக்காக ஒரு சாதி பார்த்து மதம் பார்த்து அவர் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்தவனா என்றெல்லாம் பார்க்காமல் இரவு பகலாக அந்த மக்களுக்காக உழைத்த ஒரு களப்போராளியைத்தான் இன்று கொலை செய்திருக்கிறார்கள். இந்த கொலைக்கு நிச்சயமாக நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
சிறுபான்மையருக்கு வந்து இந்த நாட்டில் எப்படி இருக்காங்க?
சிறுபான்மையினரை அச்சுறுத்தும் விதமாக பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சிறுபான்மை மக்களை ஒரு பதட்டமான சமுதாயமாக வைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். வாளை சுருட்டி கொண்டிருந்த RSS வகைராக்கள் எல்லாம் இன்று பாரதிய ஜனதா ஆட்சியில வெளியே வந்து களமாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அடக்கி ஒடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுகளுக்கு இருக்கிறது. அந்த அரசு உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். SDPI கட்சியினுடைய மாநில செயலாளர் KS Khan அவர்கள் நேற்று இரவுதான் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு அந்த பதட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிற நேரத்திலே இன்னொரு கொலைக்கான முயற்சியில் நாங்கள் இறங்க மாட்டோம் என்பதை முதல்ல அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, பழிக்கு பழி என்பதை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் கையிலே எடுக்க மாட்டோம். யார் எங்களுடைய சகோதரனை கொலை செய்தார்களோ அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக போராட்ட களத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோமே ஒழிய அதை இன்னொரு கொலைக்கான தீர்வாக நாங்கள் எடுத்துச் செல்லவில்லை. பொய்யான ஒரு தகவலை சொல்லி RSS என்பது பொதுவாக அவர்களை அவர்களே கொலை செய்துவிட்டு பழியை முஸ்லீம்கள் மீது போடுகின்ற ஒரு இயல்பை கொண்டவர்கள். எனவேதான் இந்த ஷானுடைய கொலையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அந்த பாரதிய ஜனதாவுடைய நிர்வாகி மீது இருந்த பகையை இந்த நேரத்திலே தீர்த்து கொண்டு அதை எப்படியாவது இந்த ஷானுடைய கொலையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இது போன்ற காரியத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். எனவே அந்த கொலைக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எங்களுடைய நிர்வாகியுடைய கொலைக்காக நாங்கள் நீதி கேட்டு போராடுகிறோம்.
இந்த இருவர் கொலைகளுக்கு இடையில் ஆளுங்கட்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க? கேரள அரச கம்யூனிஸ்ட் கட்சி.
கம்யூனிஸ்ட் கட்சி RSS ஒடுக்குவதிலே மிக மந்தமாக இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்து. அவர்கள் மந்தமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். RSS ஒடுக்குவதிலே அவர்கள் தீவிரமாக இல்லை என்பதை நாங்கள் கேரள கம்யூனிஸ்ட் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். கேரள அரசு இது போன்ற காரியங்களிலே உரிய கவனம் செலுத்தி இந்த குற்றவாளிகளை கைது செய்வதோடு RSS போன்ற பயங்கரவாத அமைப்பை தடை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேரள அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
சார், கேரள அரசு ஆலப்புழாவில் நடந்த இந்த இரு கொலைகள் சம்பந்தமாக தமிழ்நாட்டில் இருந்து நீங்க போராட்டம் பண்றீங்க, இங்கிருந்து அவர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன?
அமைதி பூங்காவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தென் மாநிலங்கள், பொதுவாக கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற அமைதி பூங்காவான தென் மாநிலங்களிலே RSS உடைய பாட்சா பலிக்காமல் இருந்து கொண்டிருந்தது. இப்போது பாரதிய ஜனதா ஆட்சியிலே RSS உடைய கை ஓங்கி இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். குறிப்பாக கேரள மாநிலத்தில் RSS மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய பாசிச சித்தாந்தத்தை மக்கள் மத்தியிலே திணிப்பதற்காக எப்படிப்பட்ட கேடுகட்ட காரியத்திலும் அவர்கள் ஈடுபடுவார்கள். காந்தியை கொன்ற போது எப்படி இஸ்மாயில் என்று பெயரை எழுதி கொண்டு கொன்றார்களோ அதுபோல இந்த கொலையிலும் அவர்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு நிரம்பவே இருக்கிறது. எனவே அக்கறையோடு கேரள மாநில அரசு இதை கையாள வேண்டும். ஏதோ பொடுபோக்காக இதை கையாண்டால் நிச்சயமாக திசை திருப்பப்படும். ஏற்கனவே பல குண்டுவெடிப்பு வழக்குகளிலே இஸ்லாமிய சமுதாயத்தை பழிவாங்கியதை போன்று இதிலே பழிவாங்கி விட முடியாது.
தமிழக SDPI கட்சியும் எச்சரிக்கை.
தமிழக SDPI கட்சி மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய SDPI கட்சியும் எச்சரிக்கிறது. இந்தியா முழுவதும் 20 மாநிலத்திற்கு மேலாக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்தியா முழுவதும் வீரியமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய SDPI கட்சியை பார்த்து பாசிசம் பதறிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இது போன்ற காரியங்களிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இந்த கொலைக்காக நாங்கள் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை. எங்களுடைய மக்கள் பணி எப்போதும் போல் தொடரும். இது போன்ற அச்சுறுத்தல்களுக்கு ஒருபோதும் நாங்கள் அஞ்சப் போவதில்லை. பாசிசம் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
உங்களுடைய முழு பெயர், பதவி?
என்னுடைய பெயர் ஆசா உமர் பாரூக், SDPI கட்சியுடைய தமிழ் மாநில பொதுச் செயலாளர்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.